அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு அறிவியலில் புத்தகத்துக்கு உள்ளே இருந்து கேட்க வாய்ப்புள்ள கேள்விகளை பார்ப்போம். சரியான விடையில் ஏதாவது ஒரு 3 அல்லது 4 உள்ளேருந்து கேட்பாங்க. நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் மாறிலி G 6.674 × 10⁻¹¹ Newton metre square kilogram -2. லென்ஸின் திறனின் அலகு டயாப்டர். மனித கண்ணின் அண்மை புள்ளி 25 சென்டிமீட்டர். கடிகாரம் பழுது பார்ப்பவர்கள் பயன்படுத்துவது எளிய நுண்ணோக்கி. பொதுவாயு மாறிலியின் மதிப்பு 8.31 J mole -1 K -1. அடுத்து அந்த கணக்கை வந்து கேட்டு வச்சுருப்பாங்க 2 மார்க்கில், அது ஒன்று. அடுத்து குரோமியத்தின் மின்தடை மதிப்பு 12.9 × 10⁻-8. அதிக மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தி நிக்ரோம் அதனுடைய மதிப்பு 1.5 × 10⁻-6 ஓம் மீட்டர். ஒரு குதிரை திறன் என்பது 746 வாட். இந்தியாவில் வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று அதிர்வெண்ணின் மதிப்பு 50 ஹெர்ட்ஸ். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கதிரியக்க பொருட்களின் எண்ணிக்கை 29. யுரேனியத்தை கண்டுபிடித்தவர் மார்டின் கிலாபிரத். அணுக்கரு பிளவின் மூலம் வெளியேற்றப்படும் சராசரி ஆற்றல் 200 மெகா எலக்ட்ரான் வோல்ட். ஒரு எலக்ட்ரான் வோல்ட்டின் மதிப்பு 1.602 × 10⁻-19 ஜூல். அதுக்கடுத்த கொஸ்டின், ஹிரோஷிமாவில் வெடிக்கப்பட்ட அணுகுண்டு யுரேனியத்தையும் நாகசாகியில் வெடிக்கப்பட்ட அணுகுண்டு புளுட்டோனியத்தையும் உள்ளகமாக கொண்டது. அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியும் சாதனம் டோசிமீட்டர். தனிம வருஷ அட்டவணையில் ஆக்சிஜன் குடும்பம் 16வது தொகுதியிலும் மந்தவாயுக்கள் 18வது தொகுதியிலும் உள்ளன. அதுக்கடுத்த கொஸ்டின், காப்பரின் மிக முக்கிய தாது காப்பர் பைரைட், அதனுடைய குறியீடு CuFeS2. இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட், அதனுடைய குறியீடு Fe2O3. அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட், அதனுடைய குறியீடு Al2O3 2H2O. அதுக்கப்புறம் அந்த உலோக கலவைகளில் ஏதாவது ஒரு 2 1 மார்க்கு கண்டிப்பாக கேட்குறாங்க. சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மணிகள் செய்ய பயன்படுவது வெண்கலம். விமானத்தின் பாகங்கள் மற்றும் குக்கர்கள் செய்ய பயன்படுவது டியூராலமின். அறிவியல் உபகரணங்கள் செய்ய பயன்படுவது மெக்னாலியம். வெட்டும் கருவிகள் செய்ய பயன்படுவது துருப்பிடிக்காத இரும்பு. உந்திகள் செய்ய பயன்படுவது நிக்கல் இரும்பு. மனித இரத்தத்தின் pH மதிப்பு 7.35 7.45 வரை. நமது இரைப்பையில் சுரக்கும் அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதனுடைய pH மதிப்பு 2.0. அதுக்கடுத்த கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தவர் மெல்வின் கால்வின். செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தவர் CNR Rao. அட்டை இருடின் என்ற புரதத்தை சுரப்பதன் மூலம் இரத்த உறுதலை தடுக்கிறது. முயலின் புற அமைவு நரம்பு மண்டலத்தில் 12 இணை மூளை நரம்புகளும் 37 இணை தண்டுவட நரம்புகளும் உள்ளன. முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது.
உயிரற்ற தாவரப் பொருட்கள் நீரில் வைக்கப்படும் போது நீரை உறிஞ்சி உப்புவது உள்ளீர்த்தல் எனப்படும். மனித உடல் செயலின் தந்தை வில்லியம் ஹார்வி. அப்புறம் இந்த மீன் எத்தனை இதய அறை இருக்குன்றதுல ஒரு 1 மார்க் அடிக்கடி கேட்குறாங்க. மீன்கள் 2 இதய அறை, இருவாழ்விகள் 3, ஊர்வன முழுமையுறா 4 இதய அறை, பறவைகள் பாலூட்டி முதலை 4 இதய அறைகள். ஏட்ரியா வென்ட்ரிகுலர் கற்றைகளை கண்டறிந்தவர் his. RH காரணியை கண்டறிந்தவர் லான்ஸ்டீனர் மற்றும் வீனர். மெனிஞ்சைடிஸ் என்பது மூளை உறைகள் ஏற்படும் வீக்கமாகும். முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஹார்மோன் செக்ரிடின். கால தூதுவர்கள் என அழைக்கப்படும் ஹார்மோன் மெலட்டோனின். இது பீனியல் சுரப்பியில் சுரக்கிறது. தைராய்டு சுரப்பியானது தைராக்சினை சுரக்க 120 மைக்ரோகிராம் அயோடின் தேவைப்படுகிறது. உயிர்காக்கும் ஹார்மோன் கார்டிசோல் ஆகும். சூழ் திசுவினில் 7 செல்களும் 8 உட்கருக்களும் அமைந்துள்ளன. மாதவிடாய் சுகாதார நாள் கொண்டாடப்படுவது மே 28. மரபியலில் குரோமோசோம்கள் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கு நோபல் பரிசு பெற்றவர் TH Morgan. Chromosome என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் வால்டேயர். டவுன் நோய் கூட்டு அறிகுறி எந்த குரோமோசோமில் மாற்றம் ஏற்படுவதால் நடைபெறுகிறது? 21. இந்திய பசுமை புரட்சியின் தந்தை MS Swaminathan. Vitamin A குறைபாட்டை தவிர்க்கும் பீட்டா கரோட்டினை உற்பத்தி செய்யும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அரிசி கோல்டன் ரைஸ். குழந்தை பாதுகாப்பு சட்டம் போக்சோ அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2012. இதில் வந்து பசுமை புரட்சியின் தந்தை இந்தியாவுக்கு MS Swaminathan. அது மாதிரி பசுமை புரட்சியின் தந்தை வேர்ல்டுக்கு பார்த்தீங்கன்னா நார்மன் இ போலர்க். உலக புற்றுநோய் நாள் பிப்ரவரி 4. HIVயை கண்டறியும் சோதனைகளின் பெயர் எலைசா வெஸ்டர்ன் பிளாட். உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. உலகில் மிக உயரமானது மிகப்பெரியதுமான காற்றாலை ஹவாய் பகுதியில் அமைந்துள்ளது. அடுத்து மின்னணு கழிவுகள் அந்த ஏற்படக்கூடிய பாதிப்புகள்: ஈயம் மனித மைய நரம்பு மற்றும் மூளை வளர்ச்சி பாதிப்பு, குரோமியம் மூச்சு திணறல் ஆஸ்துமா, கேட்மியம் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிப்பு, அதாவது நரம்பு பாதிப்பும் சொல்லலாம், பாதரசம் மூளை மற்றும் சுவாச மண்டல பாதிப்பு, PVC இனப்பெருக்க மண்டல பாதிப்பு. இந்த கேள்விகள் நல்லா பார்த்துங்க, ஏதாவது ஒரு சில கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. Thank you.